இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஏய் வாண்டுங்களா? சரி போனா போதும். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்க, லைக் போடுங்க. தம்சி போடா, டேடி கூப்பிடுது. போ தம்சி, டேடி கூப்பிடுறான் பாரு, போடி தம்சிமா போமா. இங்க பாருங்க, பால் விளையாடுறதுக்கு வாங்கி கொடுத்தா கடிச்சு துவம்சம் பண்றாங்க. டேடிமா வச்சுட்டு அப்படியே அண்ணி லைட் ஆஃப் చేసి போச்சு. பாருங்க, கடிச்சு. డాడీమా వీళ్ళు కింద బండ. ஹாய், லைக் போடுங்கப்பா, கமெண்ட் பண்ணுங்கப்பா. நீங்க பக்கத்துல புள்ளிங்கெல்லாம் கேம் ஆடுறாங்க கேங்கா. காதை கொடுத்து கேட்க முடியல சாமி அந்த கேம்ல.
Hi Kamali Rani, hello. கரெக்டா? ஆமா. இப்ப கேக்குதா? நான் நான் மியூட்ல வச்சிருந்தேன் பிரதர். இப்ப கேக்குதா? ஹாய் ஹாய், வணக்கம் முத்துவேல் மாமா, ஹாய் சொல்லுவியா?
ஹாய் முத்துவேல், எப்படி இருக்கீங்க?
லைக் போடாம எத்தனை பேர் கமெண்ட் பாருங்க. பெரியசாமி லைக் போடல, நந்தகுமார் லைக் போடல, கமலி லைக் போடல,
சின்னசாமி, பெரியசாமி, முத்துசாமி லைக்க போடுங்க.
சங்கர் லைக் போடல. Thank you. ஒரு லைக் எனக்கு தெரியும், வேற எது என்ன கண்டுபிடிச்சேன். ஹாய் முத்துவேல் லைக் போடுங்க. விஜய் திவ்யா லைக் போடுங்க. Vijay Divya hi. Saravanan thank you so much. D P தெரியல, விஜய் திவ்யான்னு போட்டிருக்கீங்க. Anyway hi hi, thank you. மூணு லைக் நம்பி நம்பி கஷ்டப்பட்டு. ஆமாம், ரவுடி பேபி தாங்க. அப்படிங்களா? Thank you so much Vijay Divya, thank you thank you. லைக்கே போடல, ஆனால் லைக்கே போடாமல் இருக்கீங்களே, லைக் போடலாம்ல?
என் பாப்பாட்ட ஏன்டி சண்டைக்கு போற? அடி பிச்சு.
கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறேன் விஜய் திவ்யா, கண்டிப்பாக.
பாப்பா தானே தாமஸ் பாப்பா தானே.
இதில் என்ன இருக்கு?